தெரியாமல் தவறு பண்ணுறவனுக்கு மன்னிப்பு இருக்குது, ஆனால் தெரிஞ்சே தவறு பண்ண பண்ணுறவனுக்கு மன்னிப்பே இல்லை என்றும் நம்ம சச்சின் டெண்டுல்கர் வந்துட்டு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்துட்டு இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல் குறித்து பேசியிருக்காருங்க. உங்கள் காலில் விழுக தயார், அதாவது ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு உடம்புக்கு நல்லதில்லை. இதுவரை வந்துட்டு இப்போ ஆஸ்திரேலியாவில் சில வீக்னஸ் இருக்குது, அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் சில வீக்னஸ் இருக்குது. பவுலிங் கண்டிஷன் அந்தளவுக்கு அவங்களுக்கு ஆப்ட் இல்லைன்னு வைங்களேன், ஸ்பின்னர்ஸும் அந்தளவுக்கு கிடையாதுங்க. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்துட்டு பவுலிங் அட்டாக் வேறு லெவலில் இருக்குது. Rabada and no Nortje and same time பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் அட்டாக் சம்சி, அதாங்க வம்சி வாரிசு விஜயை வச்சு ஒரு நாடக படம் எடுத்தான் பாருங்க, அந்த வம்சி இருக்காருங்க சம்சி. அதுக்கப்புறம் Maharaja and same time Rabada, இத்தனை பவுலர் இருக்காங்க, தரமான பவுலர். அதாவது வெஸ்ட் இண்டீஸ் ஆடுகளத்துக்கு, அதாவது பிரிஸ்டவுனில் தாங்க ஃபைனல் நடக்குது. இதுக்கு ஆப்டான டீம்னா சவுத் ஆஃப்ரிக்கா தான். அதனால தான் இதில் என்ன ஒரு தனி சிறப்புனா ரெண்டு டீமுமே இதுவரை தோக்காம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஃபைனல் அட்டன் பண்ணியிருக்கிறது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுவே ஆச்சரியம். அதை விட ஆச்சரியம் என்னன்னா ஐசிசி டோர்னமெண்ட், அதாவது வேர்ல்டு கப் தொடரில் முதன் முறையாக வந்துட்டு ஃபைனல் வந்திருக்காங்க. இவங்க ஒரு தடவை கூட ஐசிசி டோர்னமெண்ட் வேர்ல்டு கப்பில் வந்துட்டு ஃபைனல் வந்தது இல்லைங்க. பட் இந்த டைம் வந்திருக்காங்க. அப்போ ஆண்டவன் என்னமோ அவங்க பக்கம் காத்து வீசுற மாதிரி தெரியுது. ஓகேவா? இந்த நிலையில தாங்க என்னதான் பிள்ளைகள் திறமையா இருந்தாலும் அவங்க அம்மா அப்பா வந்துட்டு புள்ள தவறு பண்ணும்போது ஒரு சரியான பாதையை காமிப்பாங்க, வழிகாட்டுவாங்க. அந்த மாதிரி நம்ம கிரிக்கெட் கார்டு சச்சின் டெண்டுல்கர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, Rohit Sharma கிட்ட கெஞ்சிருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு சல்யூட் பண்ணணுங்க. அண்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட்டு கிட்ட உங்கள் காலில் விழுக தயார், இவன் உண்மையிலேயே பேட்ஸ்மேனே கிடையாது, ஒரு கிரிக்கெட் கார்டாக நான் சொல்கிறேன், அதாவது டூபேவை தூக்கிடுங்க. சேம் டைம் விராட் கோலியோட ட்ரேட்மார்க்கே வந்துட்டு ஒன் டவுனில் வந்துட்டு அவர் பேட்டிங் ஆர்டர் பிரிச்சிருவார். அவரை வந்துட்டு அவர் போக்கில் விடுங்க, அவரை டம்மு டும்முன்னு அடிக்க சொல்லாதீங்க. ஒரு பத்து பால் கழிச்சு அவரே பிரதானமாக ப்ளே பண்ணிடுவார். விராட் கோலி ஒன் டவுன் இறங்குறது பெற்று. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்துட்டு பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங்கில் ப்ளே பண்ணுவாங்க. டீகாக்கு மார்க்ராம்லாம் ஸ்பின்னரை தாளிச்சு விட்ருவாங்க. அண்ட் டேவிட் மில்லரு. இந்த நிலையில் வந்துட்டு அந்த டீமை மெத்தனமாக எடுத்துக்கிற வேணாம். நம்ம இவ்வளோ தூரம் ஒரு மாதம் என்னங்க சொல்கிறது, இரவு பகல் பார்க்காம மழை வெயில்னு பார்க்காம போராடி வந்திருக்கோம். ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு நல்லதில்லை ராசா, தயவு செய்து, அதாவது உங்களோட தந்தையாக நான் வந்துட்டு சொல்கிறேன், T twenty world cup Dhoni இருக்கும்போது வின் பண்ணது பதினேழு வருடம் ஆயிடுச்சு. அந்த பதினேழு வருட ப்ராசஸை வந்துட்டு ஒரு செகண்டில் பிளேயிங் லெவலில் வந்துட்டு முட்டாள்தனம் பண்ணிடாதீங்க. தெரியா தெரிஞ்சு தவறு பண்ணுறவனுக்கு மன்னிப்பே கிடையாது. நீங்கள் அந்த தவறு தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. டூபே ஒரு பேட்ஸ்மேனே கிடையாது என்னையை பொறுத்தவரை. அதாவது அவன் டொமஸ்டிக் லெவலில் ப்ளே பண்ணலாமே தவிர இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டுக்கு அவன் செட் ஆக மாட்டான். ஏன்னா ஃபுட் ஒர்க்கே இல்லை. ஃபுட் ஒர்க் இல்லாமல் இவன் எப்படி இன்டர்நேஷ்னல் ப்ளே பண்ணுறான்னு சச்சின் ஆவேசமாக பேசியிருக்காருங்க. பேட்டை மட்டும் விட்டால் போதுமா? ஃபாஸ்ட் சீமர்லாம் பேட்டை மட்டும் விட்டால் அடிக்க முடியாதுங்க. ஸ்பின்னரை வேணால் அடிக்கலாம், ஃபாஸ்ட் சீமரை வந்துட்டு அடிக்க முடியாது. அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்டா இப்படி முட்டாள்தனம் பண்ணுறீங்க?
எல்லாமே இந்திய டீம் கிட்ட திறமையாக இருக்குது. ஆனால் வலுக்கட்டாயமாக ஏன் ஒரு தவறை பண்ணுறீங்க? தயவு செய்து உங்கள் தந்தையாக சொல்கிறேன், உங்கள் காலில் கூட இறங்கி வந்து விழுகிறேன், அவனை தூக்கிட்டீங்கன்னா இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா பீட் பண்ணிட்டு நாளைக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை எட்டி விடுவீங்க இரண்டாவது முறையாக. இதை மட்டும் செய்யுங்க. And Virat Kohli one down இறங்க ஒன் டவுன் இறங்கட்டும். அண்ட் இந்திய டீமில் பேட்டிங் ஆர்டராக இல்லை, ஐபிஎல்ல பார்த்துருக்கீங்க ஜெய்ஸ்வால் திறமையை அண்டு சஞ்சு சாம்சன் திறமையை. ஜெய்ஸ்வாலுக்கு வந்துட்டு தொடக்க வீரர் ஆப்ஷன் கொடுங்க. ஏன்னா ரைட் லெஃப்ட் காம்போ பவுலர்களுக்கு வந்துட்டு லைன் லென்த் மாறுங்க. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அதை ஏன் விரட்டி விடுறீங்க? வந்த லட்சுமியை வாங்கி போட்டுக்கிறனும் போ லட்சுமின்னு சொன்னீங்கன்னா உங்களை போக்கத்து பண்ணி விட்டுரும். தொடக்கத்தில் ஜெய்ஸ்வால் இறங்கட்டும் அண்டு விராட் கோலி ஒன் டவுன் இறங்கட்டும், தூபேவை தூக்கி வெளியே போடுங்க, குப்பையில தூக்கி போடுங்கன்னு நம்ம சச்சின் டெண்டுல்கர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதே தவறு நீங்கள் வந்துட்டு ஃபைனலில் பண்ணீங்கன்னா அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய லெவலில் பின்னடைவாகக்கூடும். ஏன்னா இவ்வளோ ஆண்டுகள் கழித்து சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல் வந்திருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு தவறு கூட பண்ணக்கூடாது. பவுலிங் அட்டாக் வந்துட்டு வேற லெவலில் இருக்குது. சம்சி இருக்காரு அண்டு மகாராஜா இருக்காங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கரெக்டான பிளேயிங் லெவனை வந்துட்டு செட் பண்ணுங்கன்னு நம்ம சச்சின் டெண்டுல்கர் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, கெஞ்சாத குறையாக கெஞ்சிருக்காரு. ஒரு மகனுக்கு ஒரு தந்தையாக அட்வைஸ் பண்ணுறேன், Rohit Sharma இதை செய்யுங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நம்ம சச்சினோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? இந்த முடிவை நாளைக்கு ஃபைனல் மேட்ச் பிளேயிங் லெவனில் ஹிட்மேன் எடுப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.